وخسف القمر وجمع الشمس والقمر يقول الانسان يومئذ اين المفر صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى فمن كانت هجرته الى الله ورسوله

நபி குலத்திலகம் மனு குலத்தின் மகுடம் மாநிலம் போற்றும் மாமேதை உலகுக்கு வந்த உத்தம கருணை கடல் காரோமிய வள்ளல் நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் பட்டவர்கள் மீதும் அந்த அண்ணல் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடியொற்றி நடப்பதில் அணுவளவும் நெருப்பிசாமல் அகில உலகத்துக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய சகாபாக்கள் பெண்கள் அனைவரும் நாட்களுக்கு எல்லாம் சிறந்த நாள் ஆகிய வெள்ளிக்கிழமை நாளில் அம்மா கடமையாக்கப்பட்டி நேர காலத்தோடு வந்தவர் இருக்கும்

நிரந்தரம் இல்லாதது உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரம் இல்லாதவர்கள் உங்களுக்கு முன்னாலும் நாம் யாருக்கும் நிரந்தரமான வாழ்க்கையை கொடுத்தது கிடையாது

அல்லா மேல் உங்களுடைய கையை கையை வையுங்கள் வையுங்கள் ஒரு ஒரு காலை காலை மாட்டுக்கு மாட்டுக்கு மேல் மேல் உங்களுடைய கையில் எத்தனை எத்தனை முடிகள் முடிகள் பட்டாலும் சரி ஒரு முடிக்கு ஒரு வருடம்

ಸಹೋದರೇ ಅಲ್ಲಾವು முழு உலகமும் அழிந்து போகும் பானம் அழிந்து போகும் அழிந்து போகும் பால் வெளிகள் அழிந்து போகும் குடும்பங்கள் அழிந்து போகும் அனைத்தும் அழிந்து போகும் அல்லாஹ் தான் மீதமாக இருப்பான் அல்லாஹ் தான் நிலையாக இருப்பான் சகோதரர்களே உலகமே ஏமாற்றம் உலகமே பொய் உலக வாக்கே பொய் உலகத்தை பார்த்து யாரும் ஏமாந்து விடாதீர்கள் மனிதனே வெற்றி அடைய ஆசைப்படுகிறாய் உலகத்தில் யாருக்கு வெற்றிக்கு ஆசை இல்லை எல்லாருக்கும் ஆசை வெற்றி அடைய வேண்டும் நாங்கள் ஜெயசீலர்களாக மாற வேண்டும் நாங்கள் சூட வேண்டும் எல்லாருக்கும் ஆசை சகோதரர்களே ஆனால் கவிஞர் சொல்கிறார் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது ஆனால் அதுக்கு முயற்சி செய்யாமல் உலகத்தில் வாழ்கிறாய் காணிகளை சேர்த்தால் சகோதரர்களே வெற்றி அடைய முடியுமா தென்னல் தோட்டங்களை மாற்றம் சேர்த்தால் வெற்றி அடைய முடியுமா போலிகளை லட்சக்கணக்கில் மாத்திரம் வளர்த்தால் வெற்றி அடைய முடியுமா இல்லை சகோதரர்களே வெற்றி அடைவதற்குரிய வழி அது மறுமைக்கான வழி வெற்றி அடைவதற்குரிய வழி அது அல்லாஹ் காட்டி தந்த நேர் வெற்றி அடைவதற்குரிய வழி அது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழி இந்த உலகத்தில் அதை தவிர வேற வெற்றி கிடையாது கரையில கப்பல் ஓட்டலாமா கவிஞர் கேட்கிறார் கரையில் கப்பலொட்டலாமா கரையில் கப்பல் விட்ட முடியாதே அடலில் தான் கப்பலோடா யோமல் தியாமதி லாமா ந வல வலதுன் ஒரு நாள் இருக்கிறது மனிதா ஒரு நாள் இருக்கிறது மனிதா அந்த நானுடைய பேர் தியாமத்துடைய நாள் அந்த நானுடைய பேர் கியாமத்துடைய நாள் சமோதர் இமாம் மசாலி குஜதுல் இஸ்லாம் இமாம் குர்துபி

மேற்பட்ட பேர்கள் தீர்ப்பு நாள் பயங்கரமான நாள் கவிஞர் சொல்றார் அந்த நாளில் உன்னுடைய பணமும் வேலை தாவாது

வாழ்க்கையை நீ பார்த்தால் என்ன வாழ்க்கை சகோதரர்களே உலகம் என்பது மறுமைக்கு தயாரிக்கும் இடம் இது இது வாழ வந்த இடம் இல்லை இது ஒரு வாழ்க்கைக்கு தயாரிக்க வந்த இடம் இது இது இருக்க வந்த இடம் அல்ல இது இது இறக்க வந்த இடம் இது அல்லா புராணி அல்லா புராணி சூரத்துமா கியாமத்துடைய நாள் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவையை அல்லா அடக்கி வைத்திருக்கிறான்

அல்லாஹ் காலையிலிருந்து மாலை வரை இருக்கும் உங்களுடைய தேவைகளை அல்லா நிறைவேற்றுவான் அல்லாஹ் சத்தியம் பற்றிய தொல்கை தொல்கை ஒரு பக்கம் இருக்க சகோதரர்களே பதுவான முகருக்கே ஆக்கலையே புகா ஒரு பக்கம் வெப்போம் வருவோம் கடைசில பருவக்கே ஆக்கலையே சகோதரர்களே எப்படி அல்லாவுடைய உதவி கிடைக்கும் எப்படி அல்லாவுடைய உதவி கிடைக்கும் இந்த சமூகத்துக்கு அஹ் சாதாரண சத்தியங்களா செய்கிறான் சத்தியமாக அடிவாளத்திற்கு அவனுடைய இழக்கும் நேரம் வந்தா சொல் அசன் பொறுமையின் மீது சத்தியமாக காலத்தின் மீது சத்தியமாக சத்தியம் செய்ய மாட்டான்

மனிதர்களே நீங்கள் நினைக்கிறீர்களா உங்களுடைய எலும்புகளை எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்பதாக நினைக்கிறீர்களா சகோதரர்களே இவர் செல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த மிக பெரிய ஒரு கொடிய காபீர்தான்

பின்னால் எவான் என்று இந்த எலும்பையும் அம்மா எழுப்பாற்றுவானா இந்த எலும்பையும் உடனே உபை எங்களுக்கு உதாரணம் காட்டுகிறானா அவனுடைய படைப்பை அவன் மதம்

உலக நெருப்பை விட எதுமது மடங்கு பயங்கரமான அந்த நரக நெருப்பை தாம் என்ன தைரியம் இருக்கிறது அல்லாஹ் புராணி சகோதரர்களே எந்த இடத்திலும் சொல்லவில்லை நிரப்பு മു മുസ്ലിങ്ങളേ അമ്മയത്തിൽ വിളയാടി മറുപടി വളയത്തിൽ വിളയാടിവിടാ